Hi friends, welcome to shopping segment. இன்றைக்கி நம்ம shopping செக்மெண்ட்டில் sarees collection, GJ sarees exclusive collections தான் பார்க்க போகிறோம். Exclusive saree showroom and exclusive showroom for women அப்படின்னா அது நம்ம GJ sarees தான். GJ sarees collections எப்போவுமே ட்ரெண்டிங்காக இருக்கும். நிறைய விதவிதமாக டிசைனாக அழகழகாக அண்ட் now ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான saree கலெக்ஷன்ஸை நீங்கள் GJ sareesல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு 3 saree collections, 3 to 4 saree கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்காக காமிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree collection soft cotton sarees, soft cotton saree கலெக்ஷன்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாஃப்ட் காட்டன் saree கலெக்ஷன்ஸில் நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு 4-5 saree எடுத்து வச்சுருக்கேன். ஸோ என்ன கலர் என்ன டிசைன் வேணுமோ அந்த கலர் அந்த டிசைனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய சாஃப்ட் காட்டன் saree collections இருக்குது. வேணும்னா நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree collection cotton saree with satin border, satin பார்டரோட cotton saree கலெக்ஷனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது ரொம்பவே ரேரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காட்டன் சாரியில் சாட்டின் பார்டர் வச்சு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். உங்களுக்கு இந்த வெரைட்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிற saree collection soft silk saree. இந்த சாஃப்ட் silk saree wear பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரெண்டியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு எலிகண்ட்டான லுக் கொடுக்கக்கூடியது, ஒரு அட்ராக்டிவ் லுக் கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த சாஃப்ட் silk saree கலெக்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு யூனிக்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய saree collection இது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பல்லு ரொம்பவே எலிகண்ட்டாக இருக்குது. அட்ராக்டிவ் கலர்ஸில் இதோட பல்லு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சமும் வச்சு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக, அட்ராக்டிவாக, எலிகண்ட்டாக தெரிவிங்க. ஆனால் உங்களுக்கு வந்து குண்டாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஒல்லியான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீனா அது இதுவாக தான் இருக்கும். இந்த சாஃப்ட் சில்க் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ரேட் தாங்க. ரொம்பவே கரெக்டான ரீசனபிளான ரேட்டில் தான் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 800 to 1000 தான். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், contact number கொடுக்குறேன். அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம், இல்லை கடையில் டேரெக்டாக போய் வாங்கிக்கலாம். சின்ன chokkikulam outpost பஸ் ஸ்டாப்க்கு பின்னாடி தான் நம்மளோட GJ sarees collection அமைஞ்சிருக்கு. அதோட எக்ஸாக்ட் அட்ரஸ் இதுக்கு முன்னாடி பண்ண இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எக்ஸாக்டாக எப்படி இறங்கி எப்படி போகணும் அப்படின்னு தெரியணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக வரப்போகிற கலெக்ஷன் linan brasso sarees. சூப்பரான saree தான் இது. செம்மையாக இருக்கும், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். அண்ட் இப்போ எல்லாரும் அதிகமாக ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்னா அது linan brasso சாரியாக தான் இருக்கும். brasso sarees நிறைய இடங்களில் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு linan brasso ரொம்பவே லிமிட்டடாக தான் இருக்கும். இதுவும் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாரீஸுமே எல்லாமே imported sarees தான். உங்களுக்கு வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து imported ஐட்டம்ஸை மட்டும்தான் இவங்க இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எங்கேயும் கிடைக்காத யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸை நம்ம Gj sareesல பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாமே linan brasso sarees அதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக சிங்கிள் பீஸ் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அட்ராக்டிவான கலரில், சாரியோட அட்ராக்டிவ் கலரில் சூப்பரான சிங்கிள் பீஸ் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் வச்சு வியர் பண்ணிக்கலாம். இந்த சாரீக்கெல்லாம் நீங்கள் 3/4 ஹேண்ட் வச்சு வியர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பார்க்கவே அட்ராக்டிவாக ஒரு யூனிக்காக நீங்கள் தெரிவிங்க. 4 பேர் முன்னாடி போகும்போது தனித்துவமாக தெரியணும் அப்படின்னா இந்த சாரியை நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். Gj sareesோட இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை போய் விசிட் பண்ணலாம். கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இன்னொரு வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயும் போய் நீங்கள் பார்த்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா imported saree type and trending கலெக்ஷன்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் Gj sareesஐ விசிட் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாய்.